பல் பாதுகாப்பிற்கு எலுமிச்சம் பழத்தை எடுத்து சாறு பிழிந்து அதனுடன் சாப்பாட்டு உப்பை கலந்து பற்களில் தேய்த்து கழுவ வேண்டும். இவ்வாறு வாரத்திற்கு ஒரு முறையாவது செய்து வந்தால் பற்கள் பளபளப்பாக காணப்படும். முத்துச்சிப்பியை எடுத்து நன்றாக எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலுடன் சிறிதளவு உப்பு சேர்த்து நன்றாக இடித்து ஒரு மெல்லிய துணியில் சலித்து அந்த பொடியை வைத்து தினமும் பல் துலக்கி வந்தால் பற்கள் வெண்மையாகும். 50 கிராம் சீமை கருவேல மரத்தின் பட்டை, 20 கிராம் வறுத்த படிகாரம், 10 கிராம் இந்துப்பு ஆகிய மூன்றையும் நன்றாக இடித்து சலித்து இந்த பொடியால் தினமும் பல் துலக்கி வந்தால் பற்களில் அழுக்கு குறைந்து பற்கள் வெண்மையாகும். கேரட் இலைகளை கொண்டு பற்களை தேய்த்து வந்தால் பற்கள் பளபளப்பாகும். வல்லாரை இலைகளை மென்று பல் துலக்கி வந்தால் பற்களில் உள்ள மஞ்சள் நிறம் குறையும். பூந்திக்கொட்டையை கொஞ்சமாக எடுத்து தண்ணீரில் ஊற வைத்து தேய்த்தால் சோப்பு போன்று நுரை வரும். அந்த நுரையை கொண்டு நகங்களை கழுவினால் நகங்கள் பளிச்சென்றும் சுத்தமாகவும் காணப்படும்.